இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
மதுரை ஆவின் பால் பண்ணையில் இருந்து விநியோகம் செய்யப்படும் ஒரு வகை ரக பால் பாக்கெட்டுகள் கெட்டுப்போனதாக புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் ஜெகநாத் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ஜெகநாத், இந்த பால் பாக்கெட்டுகள் குறித்து ஆவின் நிர்வாகம் தரப்பிலிருந்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது?
வணக்கம். மதுரை மாவட்டம் சாத்தமங்கலம் பகுதியில் உள்ள ஆவின் பால் பண்ணையில் இருந்து நாள்தோறும் மாவட்டம் முழுவதும் உள்ள பல்வேறு தேநீர் கடைகள் மற்றும் உணவகங்களுக்கு பல்லாயிரம் லிட்டர் இந்த டீமேட் ரக பால் பாக்கெட்டுகள் வந்து விநியோகம் செய்யப்படுகிறது. இந்த நிலையில இன்னைக்கு வந்து ஆவின் பால் பண்ணை மூலமாக பழங்காநத்தம், ஆரப்பாளையம், பெத்தானிபுரம், செல்லூர் ஆகிய பகுதிகளில் விநியோகம் செய்யப்பட்ட அந்த டீமேட் ரக பால் பாக்கெட்டுகள் வந்து பயன்படுத்தும் போதே அந்த பால் பாக்கெட் வந்து கெட்டு போனதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக ஏராளமான வியாபாரிகள் வந்து இந்த பால் பாக்கெட்டுகளை மீண்டும் ஆவின் பால் பண்ணையில் ஒப்படைத்துவிட்டு புதிய பால் பாக்கெட்டுகளை வாங்கி செல்கின்றனர். இது போன்ற திடீரென இந்த டீமேட் பால் பாக்கெட்டுகள் வந்து கெட்டு போனதன் காரணமாக வியாபாரிகள் தினசரி வியாபாரம் திடீரென பாதிக்கப்படுவதோடு மட்டுமல்லாமல் வியாபாரிகள் தங்களது பகுதியிலிருந்து மீண்டும் இந்த ஆவின் பால் பண்ணைக்கு அலையும் நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்து பார்த்தீங்கன்னா அந்த ஆவின் நிர்வாகத்திடம் அவருடைய அதிகாரியிடம் கேட்டபோது அந்த கோடை வெயிலின் தாக்கம் காரணமாகவே இது போன்ற இந்த பால் பாக்கெட்டுகள் வந்து போதிய கால சூழலுக்கு ஒத்துழைக்காததால் இந்த பால் பாக்கெட்டுகள் வந்து இந்த கெட்டு போகக்கூடிய சூழல் நிலவி இருக்கிறதாகவும், இதற்கு மாற்றாக ஏற்பட்ட அந்த கெட்டுப்போனது ஏற்பட்ட அந்த பால் பாக்கெட்டுகளை வந்து பெற்றுவிட்டு மீண்டும் புதிய பால் பாக்கெட்டுகள் வந்து வழங்கப்படுவதாகவும் வந்து கூறியிருக்காங்க. ஆனால் வியாபாரிகள் தரப்பில் என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, ஆவின் பால் பண்ணையில உள்ள அந்த குளிரூட்டும் பிரிவுகள் உள்ள அந்த குறைபாடுகள் மற்றும் தரக்கட்டுப்பாடுகள் வந்து முறையாக மேற்கொள்ளாத நிலையின் காரணமாகவே இந்த பால் பாக்கெட்டுகள் கெட்டுப்போகும் சூழல் உருவாகி இருக்கிறதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மட்டும் பாத்தீங்கன்னா அந்த பல நூறு பால் பாக்கெட்டுகள் வந்து இந்த ஆவின் நிர்வாகத்திடம் கொடுத்துவிட்டு மீண்டும் இந்த புதிய பால் பாக்கெட்டுகளை பெற்று செல்லும் சூழ்நிலை தற்போது இன்று நிலவி இருக்கிறது என்று குறிப்பிடத்தக்கது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ஜெகநாத்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.